Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா சாதா blouse cutting தாங்க பார்க்க போகிறோம். ரெண்டு ப்ளவுஸும் ஒரே அளவு தாங்க. இந்த ரெண்டு ப்ளவுஸையும் ஒன்றா போட்டு எப்படி கட்டிங் போடலாங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ரெண்டுமே எண்பது பாயிண்ட் கிளாத்து தாங்க. இங்கே பாருங்கள் நான் எப்படி மடிக்கிறேன்னு. ரெண்டையும் ஒரே சேம் அளவாக போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்து பாதியில் மடிச்சுக்கலாம். பாதியில் போட்டு இப்போ இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு இந்த கொக்கிப்பட்டியிலேருந்து இந்த ஆம்ஹோல் வரைக்கும் அளவு வச்சு பார்த்துட்டு நம்மளுக்கு இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மட்டும்தான் நம்ம எக்ஸ்ட்ராவாக விட வேண்டியது இருக்கும் தையலுக்காக. ஸோ ஜாஸ்தியாக இருக்குதுன்னா நம்ம அந்த துணியை லைட்டாக எடுத்து விட்டோம்னா இப்போ பாருங்கள் ஒன்றரை இன்ச் ரெண்டு இன்ச்சு நம்மளுக்கு துணி இருக்குது தையலுக்காக. இப்போ இது சாதா ப்ளவுஸுங்கிறனால நம்ம ஒரு ஸ்கேல் அளவு வச்சு ஒரு கோடு போட்டுக்கலாம். இது வந்து மடிச்சு அடிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் ஹைட் வந்து எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஹைட் எடுக்கும்போது இது வந்து பதினொன்றரை தான் இருக்குது. இது வந்து எப்படின்னாலும் உங்களுக்கு கொஞ்சம் மேலே தான் இருக்கும். அதனால் நம்ம ஒரு ஒரு இன்ச் ஆட்டம் நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் பன்னெண்டரை, அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்காக, மொத்தம் பதிமூணு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதே ஒரு ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இதை ரெண்டாக இங்கே மார்க் போட்டிருக்கோம் இல்லைங்களா, கோடு போட்டிருக்கோம். இதை வந்து இப்போ நம்ம ரெண்டாக மடிச்சுக்கலாம். கிளாத்தை உதறி போட்டுக்கோங்க. கிளாத் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த அரை இன்ச்சு வந்து ஷோல்டருக்காக எடுத்துட்டிங்கன்னா அதில் வந்து ஒரு மார்க் போட்டுக்கலாம். இப்போது நெக்கோட அளவு வந்து ஷோல்டரோட அளவு நெக்கோட அளவு மார்க் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கரெக்டாக இப்படி வச்சிங்க அப்படின்னா இந்த ஷேப்பும் இதுவும் நம்மளுக்கு அளவு கரெக்டாக வந்துடும். இங்கே ஒரு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு கால் இன்ச் உள்ள தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து ஷோல்டரோட அளவு. இந்த ஷோல்டரோட ஜாயிண்டில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து கழுத்துங்க. கழுத்தோட உயரம் வந்து இங்கே வருதுங்க. இதுலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டு பாயிண்ட் வந்து மேலே தள்ளி ஒரு மார்க் போட்டு இது வந்து சென்டர் டாட் டாட் வந்து இங்கே இருக்குது. நம்ம வந்து அது கீழே கொஞ்சம் ஒரு ரெண்டு பாயிண்ட் தள்ளி கீழே மார்க் பண்ணிக்கலாம். பட்டியோட ஜாயிண்ட் வந்து இங்கே இருக்குங்க. இந்த பட்டியிலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச் கீழே இறக்கி ஒரு மார்க் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த நெக்கோட அளவும் வந்துருச்சு, இந்த ஷோல்டரோட அளவும் வந்துருச்சு, இந்த நெக்கோட அளவும் நம்ம மார்க் பண்ணியாச்சு, இந்த சென்டர் டாட்டும் நம்ம மார்க் பண்ணியாச்சு, இந்த பட்டியோட அளவும் நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இது ஃபுல்லாமே வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். இதை அப்படியே வளைவு கொடுத்துக்கலாம். இப்போ ஆம் ஹோலோட உயரம் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஷோல்டர்லேருந்து இந்த உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னு மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், நாலரை இன்ச்சு இருக்குது. இந்த நாலரை இன்ச் கூட நம்ம ஒரு அரை இன்ச்சு சேர்த்தி அஞ்சு இன்ச்சு வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி இதை ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கேருந்து ஒரு ஜாயின் போட்டு இப்போ நம்ம இந்த ஊக்குப்பட்டி இருக்கு இல்லைங்களா, அதிலேருந்து இந்த ஆம்ஹோலோட அளவு எது வரைக்கும் வருதுன்னு பார்த்து அதை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு, இதிலேருந்து பாதி. இப்போ இங்கே உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா இதிலேருந்து பாதி வச்சு நீங்கள் இதை வந்து லைட்டாக வளைவு கொடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது வந்து பேக்கு, இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஆம் ஹோல்ல இருந்து ஒரு அரை இன்ச் கீழே இறக்கி வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கேருந்து பட்டியோட அளவுலேருந்து பட்டியோட ஜாயிண்ட்லேருந்து ஒரு கோடு போட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச். இது வந்து ஜாயிண்ட்டுக்காக, பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ நம்ம சென்டர்லேருந்து ஷோல்டரோட சென்டர்லேருந்து நம்ம டேப் வச்சு இழுத்தோம் அப்படின்னா நார்மலாக வந்து எல்லாத்துக்குமே வந்து பதிமூணு பதிமூன்றரை இந்த அளவு தான் வருங்க. ஹைட்டை பொறுத்து அந்த இது வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் நம்ம இப்போ இவங்க நார்மல் ஹைட் இருக்கிறனால நம்ம பன்னெண்டரை வச்சுக்கலாம். வச்சு இதை ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதை ஜாயின் பண்ணிக்கோங்க, இதையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இதிலிருந்து ஒரு இன்ச்சுங்க, இதிலிருந்து ஒரு இன்ச்சு, அப்புறம் உங்களுக்கு கப்போட அளவு வந்து ரெண்டரை இன்ச் மார்க் பண்ணால் போதும். இங்கேருந்து ரெண்டரை, அப்புறம் இங்கேருந்து ஹாம்கோல்லேருந்து நேர்கோடு போட்டு இப்போ பட்டி பட்டி வந்து ஒரு அரை இன்ச் கீழே தள்ளி இறக்கி வச்சுட்டு பட்டியோட அளவு இதுங்க. இதுலேருந்து ஒரு ஒரு இன்ச் பட்டி வந்து நம்ம மடித்து அடிக்கிறதுக்காக ஒரு இன்ச். இப்போ நம்மளுக்கு இந்த பக்கமும் தேவைப்பட்டால் நம்ம இந்த பக்கமும் அதே மாதிரி அளவு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் பட்டி எல்லாமே வந்து உங்களுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து ரெண்டு கிளாத் போட்டு நான் கட் பண்ணுறேங்க. இப்போ இங்கே ஒரு கோடு இழுத்து விட்டு இந்த பாதியை வந்து கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு கட் பண்ணிக்கோங்க. இதை கட் பண்ணி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணிடுங்க. இங்கேயும் கட் பண்ணிவிட்டு இங்கே ஒரு அர்த்தார் நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பட்டியோட அளவு இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டை முக்கால் இருக்குங்க. இந்த ரெண்டை முக்காலை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இதை சென்டருங்க. இந்த சென்டரை வந்து நம்ம இந்த சென்டரை இங்கே வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ட்ரெயிட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பட்டி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆம்போலை வந்து வெட்டி எடுத்துக்கலாம்.
அந்த வளைவு வரும்போது நீங்கள் பொறுமையாகவே வெட்டி எடுக்கலாங்க. அப்போ தான் இந்த வளைவு வந்து ஷேப்பாக வரும். இப்போ இங்கே தான் வந்து நம்மளுக்கு மார்க்கிங் இருக்குது. இந்த இடத்துல ஒரு கட் போட்டுக்கலாம். இதுதான் வந்து நம்மளுக்கு அடையாளம். அதுக்கப்புறம் ஷோல்டரை வெட்டி விட்டுருங்க. நெக்கு வரைக்கும் வெட்டி விட்டுட்டு இப்போ இந்த நெக்கு வந்து நம்ம இந்த கால் இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கே வெட்டி எடுத்துடலாம். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃப்ரண்ட்டை மட்டும் லைட்டாக குடஞ்சி எடுத்துக்கலாம். லைட்டாக அந்த வளைவுலேயே குடஞ்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஓப்பனையும் கட் பண்ணி விட்டுருலாம். இங்கே வந்து உங்களுக்கு துணி அதிகமாக எக்ஸ்ட்ராவாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா லைட்டாக தட்டி விட்டுட்டு இங்கே ஒரு மார்க் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்த சென்டர் பண்ணி மடிச்சுக்கலாம். இங்கேருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணி இதையும் ஒரு கட் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஃப்ரண்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு ஸ்கேல் அளவு விட்டோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதை ரெண்டாக போட்டு இங்கேருந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம், இடுப்பு அளவு, அதுக்கப்புறம் நெக் அளவு. இப்போது இதை வந்து கோடு போட்டு இப்போ இங்கே வந்து அவுட்டரில் வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம தள்ளி மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து ரவுண்ட் ஷேப் வந்து நல்லா அழகாக வரும். இங்கே பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இப்போ இங்கே வந்து ஒரு இன்ச்சு வந்து நான் எக்ஸ்ட்ராவாக விடுறது வந்து எதுக்காக அப்படின்னா நம்ம டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்காக. இப்போ உங்களுக்கு இந்த இடம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் இதை வந்து ஸ்ட்ரெயிட் கோடு போட்டு ஒரு கட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த கழுத்தை வந்து வெட்டி எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்கள், எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நான் வந்து லைட்டாக கட் பண்ணி விட்றேன். நான் ரொம்ப அதிகமாகவும் கட் பண்ணிட்டோன்னா துணி வந்து அவங்களுக்கு பிரித்து விடுறதுக்கு பத்தாமல் போயிடும். அவ்வளோதான், இது முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம கை பீஸ் வெட்டலாம். கை பீஸ்க்கு இந்த ரெண்டையும் மடிச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நாலாக போட்டுக்கலாம். போட்டு இப்போ இது வந்து நம்மளுக்கு கரை பகுதியாக இருக்குதுங்கிறனால நம்ம மடிச்ச ஒரு மடி தான் மடித்து அடிப்போம். அதனால் ஒரு ஒரு இன்ச்சு மட்டும் நம்ம மடிப்புக்காக விட்டுட்டு இப்போ அவங்க வந்து ஆஃப் கை கேட்டாங்கங்கிறனால நான் இந்த தையலை கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு மார்க் பண்ணுறேன். ஷோல்டரில் வந்து ஒரு மார்க்கு, அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து இங்கே, அதுக்கப்புறம் இந்த ஹார்ம் ஹோல் இதை வந்து கரெக்டாக எடுத்து விட்டு எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் போட்டு அதுலேருந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் வந்து கொஞ்சம் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை எடுத்துகிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு கோடு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க, இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இங்கேருந்து எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அதில் இருந்து பாதி மார்க் பண்ணுங்க. பண்ணிவிட்டு இதை வந்து லைட்டாக ஒரு வளவு இப்போ இதை வெட்டிக்கலாம். இப்போ இங்கே ஒரு கட் போட்டுக்கலாம், இது ஒரு கட் போட்டுக்கலாம். இப்போது இந்த ஒரு இன்ச்சில் ஒரு கட் போட்டுக்கலாம். இந்த ரெண்டு கிளாத்தையும் நம்ம இப்படி எடுத்து விட்டுட்டு இங்கேருந்து இந்த வளைவை வந்து லைட்டாக வெட்டிக்கலாம். இப்போ இங்கே ஒரு கட் போட்டுக்கலாம். பாருங்க, ரெண்டு பீஸுமே நம்ம ஒன்றா போட்டு வெட்டி எடுத்துட்டோம். இப்போ இதை தனித்தனியாக எடுத்துக்கலாம். கை பீஸு, பேக் பீஸு, ஃப்ரண்ட்டு, பட்டி, இது எக்ஸ்ட்ராவாக கிராஸ் பீஸ்க்காக, அப்புறம் இது ஊக் பீஸ்க்காக. நம்ம தைச்சு முடிக்கிற வரைக்கும் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற பீஸ் எல்லாமே வந்து நம்ம வச்சுக்கிறது நல்லது. அவ்வளோதாங்க. ரெண்டு ப்ளவுஸையும் ஒன்றா போட்டு எப்படி ஈஸியாக கட் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த மெத்தடு படி நீங்கள் கட்டிங் போட்டு பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி நான் தொடர்ந்து வீடியோ போடணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு பார்க்கலாம். பாய்.